ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கரையாட நோன்பு, அதாவது சத்தியவான் சாவித்திரி நோன்புன்னு சொல்லுவாங்க. அதாவது க யம தர்மன்ட்ட இருந்து தன் கணவன் உயிரை காப்பாற்றிய சாவித்திரியினோட நோன்பு. அவரோட தீவிர பக்தியால் யம க யமன் தர்மன்ட்டேருந்து போராடி குழந்தைகளை மூணு வாரம் கேட்டு கணவனோட உயிரை மீட்டெடுத்தவர் தான் சாவித்திரின்னு சொல்லுவாங்க. அந்த நோன்பு இன்றைக்கி நான் இனிதே முடிவந்தது. அதை காராடை செஞ்சு இது வெண்ணையும் படைச்சி சாமி கும்பிட்டாச்சு. இதை என்னுடைய படையல். சாமி இனிதே காலைல ஏழு மணிக்குள்ளே சாமி கும்பிட்றோன்னு சொன்னாங்க. நல்லபடியாக இனிதே சாமி கும்பிட்டாச்சு. ரொம்ப திருப்தியாக மனசு குளிர்ந்து போச்சு. ஹஸ்பண்ட் காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கியாச்சு. இதே என்னோடய அவுட்புட். சாமி கும்பிட்டு சாமி முன்னாடி இருந்து எல்லாம் நீயே பார்த்துக்கணும், என் தாலி பாக்கியத்தை நீயே காப்பாற்றுமா தாயேன்னு சொல்லி சரணம் அடைஞ்சாச்சு. ஸோ உங்களுடைய எல்லாருக்கும் சத்யவான் சாவித்திரி நோம்போடு இனிய வாழ்த்துக்கள். ப்ளீஸ் என் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. All the best. Thank you.